பதிவில் குருமுனி குருமுனி ஆகிய சொல் விளக்கத்தை பார்த்தோம். இந்த குருமுனி என்பதற்கு தமிழகத்திலேயே இன்னொரு விளக்கத்தை தொட்டு காட்டுவார்கள். அகத்தியர் குடக்கு திசையிலே இருந்த பொதிய மலையை வாழ்விடமாக கொண்டவர். குடக்கு என்பது மேற்கு, மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு பகுதியான பொதிய மலை. குடக்கு திசையிலே இருந்த மலையிலே வாழ்ந்தவரான காரணத்தினாலே குடமுனி என்று சுருக்கமாக அழைக்கப்பட்டார். ஆக வரலாற்றுக்காரர்கள் சொல்லுகின்ற கலசமுனியோடு இந்த குடதிசையிலே வாழ்ந்த முனிவரும் இணைத்து ரெண்டுமே ஒன்றாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. குடமூக்கு என்பது இன்றைய கும்பகோணம். ஆகவே இந்த தமிழர் மரபும் காலப்போக்கிலே மாற்றப்பட்டதற்கு இது ஒரு சான்று. வியாக்கிரபாதர் அப்படின்னு ஒருத்தர் குறிக்கப்படுகிறார். இது நம்ம ஊர் புலிப்பாணி சித்தர், புலிக்கை ஈசர் என்று சொல்லுவார்கள். பாணி என்பது கை, சாரங்கபாணி, சக்கரபாணி, தண்டாயுதபாணி. தண்டாயுதம் என்ற ஆயுதத்தை கையிலே வைத்தவன், சக்கரத்தை கையிலே வைத்தவன். ஆகவே பாணி என்று அந்த சொல் வடசொல் மாற்றப்பட்டு வியாக்கிரபாதர் நம்ம புலிக்கை ஈசர் தான். தம்பி வந்து முளைப்பதற்கு முன்னாலேயே விடியற் காலையில் மரத்தில் ஏறி பூக்களை பறித்து வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கின்ற அந்த ஒரு நிலையினாலே மரம் ஏறுவதற்கு விரல்கள் வேண்டும், நகம் வேண்டும். ஆகவே புலிப்பாணி சித்தர் வியாக்கிரபாதரானார். ஏகபாதத்தில் நின்று தவம் செய்தவர். இதெல்லாம் மாற்றப்பட்டார்கள். அதிகமாக இதில் போகாமல் அடுத்து அகத்தியம் என்றால் அவசியம் அர்த்தம். வரவேண்டியது அகத்தியம் அப்படின்னா நீ ரொம்ப அவசியமா இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு அர்த்தம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் பெரிதும் தொண்டு செய்த முனிவரான காரணத்தினாலே இவர் தமிழுக்கு அகத்தியமானவர், அவசியமானவர், வளர்ச்சிக்கு உதவி செய்தவர் என்ற போக்கிலே அகத்தியர் என்று பெயர் இடப்பட்டார் என்று ஒரு விளக்கம் அறிஞர்கள் மத்தியிலே பேசப்படுவது உண்டு. அதை அடுத்து அகத்தியருக்கு ரிஷி என்ற ஒரு முனிவர் என்பது போல அகஸ்தியர் ரிஷி என்றும் சொல்லப்படுகிறார். ரிஷி என்ற சொல் திருஷ்டி என்ற சொல்லிலிருந்து மருவியது. திருஷ்டி என்பது ஞான பார்வை, அதுதான் ரிஷி என்று மாறியது. முக்கால அறிவும் பெற்றவரான காரணத்தினாலே, ஞான திருஷ்டி உடையவரான காரணத்தினாலே, ஞான பார்வை உடையவரான நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது ஆகிய மூன்று கால அறிவும் பெற்றவரான காரணத்தினாலே அவருக்கு அகஸ்தியர் ரிஷி என்ற பெயர் வந்ததாக கருதலாம். அகத்தியரை சித்தர் என்ற கோணத்திலும் பார்க்கலாம். பொதுவாக மனம் அப்படின்னு ஒரு சொல் வருகிறது, அதிலிருந்துதான் மனிதன் வந்தான். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இந்த நாலும் சேர்ந்தாதான் சிந்தை என்பது. மனம் ஒன்றை நினைக்கும், புத்தி அதை விசாரிக்கும், அகங்காரம் முடிவு செய்யும், சித்தம் என்பது உறுதிப்படுத்தும். விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இரவிலே ஒருவன் நடந்து போய் கொண்டிருக்கிறான், விளக்கு இல்லை, காலிலே ஒன்று மிதிபடுகிறது, பெரிதாக இருக்கிறது, வழவழப்பாக இருக்கிறது. இது முதல் நிலை. இதனை தொடங்குகிறேன்.